ஞான சத்குருநாதர் சிவயோகி சிவகுருநாத தேசிகர் ஐயா அவர்களை வணங்கி நன்றி வியப்பு திருப்பதிகத்தை தொடங்குகின்றேன்.
அருள் மணம் கமழும் ஞானத் தேடல் உடைய மெய் அடியார்களுக்கு பணிவான வணக்கங்கள். உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானத்திற்கு ஞான சத்குருநாதர், தீக்ஷா ரக்ஷகர், முத்தொளிச் சூரியன், கைலையங்கிரி திருப்பரம்பரை வழிவந்த ஞான சத்குருநாதர் சிவயோகி சிவகுருநாத தேசிகர் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஐயா அவர்களை பாடி புகழ்ந்து நன்றி வியப்பு திருப்பதிகம் என்ற ஓர் ஞான பிரம்மாண்டமான ஸ்லோகத்தை நாம் அரங்கேற்றம் செய்திருக்கின்றோம். இனி வரும் நாட்களில் தினந்தோறும் ஒரு அற்புதமான விருத்தத்தை கேட்கப் போகிறோம். இன்றைய தினம் அந்த பாடலினுடைய, அந்த பதிகத்தினுடைய மிக விசேஷமான காப்புச் செய்யுளை இந்த இந்த அற்புதமான திருநேரத்திலே சமர்ப்பணம் செய்து இந்த ஞான பணியை தொடங்குகின்றோம். அகரத்தை உகரத்தை அறிகின்ற வழிகாட்டி அனலேந்தி அடியார்க்கு அருள் என்ற ஒளியேற்றி. அகரத்தை உகரத்தை அறிகின்ற வழிகாட்டி அனலேந்தி அடியார்க்கு அருள் என்ற ஒளியேற்றி மகரமை பீட ஒளி மாமனோன் மணி காட்டி மாரணச் சுமை நீக்கி மாதவக் கனலீந்து பகலவப் பாதராய் பரிசுத்த வாக்கிய பண் அளித்து உலகோர்க்கு பக்குவம் ஏற்றினல் சிகரமாய் நின்ற பொற்சிவயோக வேந்தரே சிவகுருநாதரே சரணமென்னாளுமே. சிகரமாய் நின்ற பொற்சிவயோக வேந்தரே சிவகுருநாதரே சரணமென்னாளுமே.
இனிவரும் நாட்களில் நன்றி வியப்பு திருவிருத்தத்தை தொடர்ந்து கேளுங்கள். சகலமும் சித்தி பெறும்.
நண்பர்களே, வள்ளலார் ஆதியினம் தொன்மை குருகுலம் சார்பாக அனைவருக்கும் ஆசீர்வாதங்கள். உலக ஒளி மையம் வழங்குகின்ற சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற அற்புதமான ஞான களஞ்சியம் உலகம் முழுவதும் வெளிப்பட்டு விழிப்பினை ஏற்படுத்திட வாழ்த்துக்கள். ஞான சூரியன் என்பது கிழக்கில் தோன்றி மேற்கில் மறையும் ஒரு கிரகம் அல்ல. அது மனிதனுக்குள் ஆன்மாவை மையமாக கொண்டு தோற்ற ஒடுக்கமில்லா தொடர்ந்து இயங்குகின்ற நித்திய ஓங்குதலாகிய ஒளிதல். இந்த ஒளிதலே அஸ்தமனம் ஆகாத ரகசிய சூரியன் என்ற திருவடி தீட்சா என்னும் மகா அற்புதம். இந்த அற்புதமாகிய ஒளிதலில் அனைவரும் தம்மை புதுப்பித்துக் கொள்ள பணிவோடு கேட்க துவங்குவோம். அனைவருக்கும் எமது ஆசீர்வாதங்கள்.
சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நன்றி வியப்பு திருப்பதிகத்தின் ஐந்தாவது விருத்தம். உடலளிக்க வேண்டுமென்று
உடலளிக்க வேண்டுமென்று
உவந்தெடுத்து முன்வைத்தேன்.
உவந்தெடுத்து முன்வைத்தேன்.
உடலளிக்க வேண்டுமென்று
உடலளிக்க வேண்டுமென்று
உவந்தெடுத்து முன்வைத்தேன்.
உவந்தெடுத்து முன்வைத்தேன்.
உட்கலந்து சிந்தித்தேன்.
உட்கலந்து சிந்தித்தேன்.
ஓர் குழியால் வெளிவந்த
ஓர் குழியாய் வெளிவந்த
சடமிந்த தேகத்தால்
சடமிந்த தேகத்தால்
சத்குருவை மகிழ்விக்க
சத்குருவை மகிழ்விக்க
சத்தியமாய் முடியாது.
சத்தியமாய் முடியாது.
சத்தியமாய் என்றெண்ணி
சத்தியமாய் என்றெண்ணி
கடமாடும் உயிரெடுத்து
கடவாடும் உயிரெடுத்து
காணிக்கை செய்வதற்கு
காணிக்கை செய்வதற்கு
கதியறியேன் விதியறியேன்
கதியறியேன் விதியறியேன்.
உடலளிக்க வேண்டுமென்று
உடலளிக்க வேண்டுமென்று
உவந்தெடுத்து முன்வைத்தேன்.
உவந்தெடுத்து முன்வைத்தேன்.
உட்கலந்து சிந்தித்தேன்.
உட்கலந்து சிந்தித்தேன்.
ஓர் குழியால் வெளிவந்த
ஓர் குழியால் வெளிவந்த
சடமிந்த தேகத்தால்
சடமிந்த தேகத்தால்
சர்க்குருவை மகிழ்விக்க
சத்குருவை மகிழ்விக்க
சத்தியமாய் முடியாது.
சத்தியமாய் முடியாது.
சத்தியமாய் என்றெண்ணி
சத்தியமாய் என்றெண்ணி
கடமாடும் உயிரெடுத்து
கடமாடும் உயிரெடுத்து
காணிக்கை செய்வதற்கு
காணிக்கை செய்வதற்கு
கதியறியேன் விதியறியேன்
கதியறியேன் விதியறியேன்.
கலக்கமுற்று மெய் நடுங்கி
கலக்கமுற்று மெய் நடுங்கி
தடம் மாறித் தவித்த நொடி
தடமாறி தவித்த நொடி
தடுத்தெனையே ஆட்கொண்ட
பிடித்தினையே ஆட்கொண்ட
கலக்கமுற்று மெய் நடுங்கி
கலக்கமுற்று மெய் நடுங்கி
தடம் மாறித் தவித்த நொடி
தடமாறி தவித்த நொடி
தடுத்தெனையே ஆட்கொண்ட
தடுத்தினையே ஆட்கொண்ட
சிவகுருமெய்நாதருக்கு
சிவகுருமெய் நாதருக்கு
செய்வதென்ன சொல் மனமே.
செய்வதென்ன சொல் மனமே.
தடுத்தெனையே ஆட்கொண்ட
தடுத்தெனையே ஆட்கொண்ட
சிவகுருமெய்நாதருக்கு
சிவகுருமெய் நாதருக்கு
செய்வதென்ன சொல் மனமே.
செய்வதென்ன சொல் மனமே.